அண்மை காலமாக ஐநூறு கோடி ஆயிரம் கோடி வசூலை குறிவைத்து pan India திரைப்படங்கள் வெளியாவது வாடிக்கையாகி உள்ளது. இப்படி வசூலில் மிக பெரும் வெற்றி பெறும் படங்களில் பெரும்பாலானவை பெரிய ஹீரோ, மிரட்டும் வில்லன், அதிர வைக்கும் இசை, பிரம்மாண்ட சண்டை காட்சி என ஆக்ஷன் த்ரில்லர் ரக கதையாகவே உள்ளது. இதைத்தான் ரசிகர்கள் விரும்புவதாக விநியோகஸ்தர்களும் திரையரங்கு உரிமையாளர்களும் தெரிவிக்கின்றனர். ஆனால் இந்திய சினிமாவில் முதன் முதலில் இருநூறு கோடி வசூலை ஈட்டிய திரைப்படத்தின் பின்னணியை கேட்டால் நீங்கள் நம்ப மாட்டீர்கள். எந்தவித பிரம்மாண்டமும் இல்லாமல் இருநூறு கோடி வசூல் செய்த திரைப்படம் Hum Aapke Hain Koun. ஒரு மென்மையான குடும்ப கதையை களமாக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டில் வெளியான இந்த படத்தை எழுதி இயக்கியவர் சூரஜ் பர்ஜாத்யா. மும்பை லிபர்டி திரையரங்கில் மட்டும் நூறு வாரங்களுக்கு மேலாக ஓடிய இந்த படத்தை குடும்பம் குடும்பமாக பார்க்க சென்ற மக்களின் அமோக வரவேற்பு நாடு முழுவதும் பேசப்பட்டது. படத்தின் நாயகன் Salman கான். அப்போது அவர் வளர்ந்து வரும் நட்சத்திரமாக இருந்தார். கதாநாயகியாக Madhuri Dixit நடித்திருந்தார். படத்தின் கதை நாயகனும் அவரது அண்ணியின் தங்கையுமான நிஷாவும் ஒருவரை ஒருவர் விரும்புகின்றனர். அவர்கள் காதல் கைகூடியதா என்ற ஒருவரி கதைதான் இது. பதினான்கு இனிமையான பாடல்கள் தான் இந்த படத்தின் வெற்றிக்கு முக்கிய காரணம். இசையமைப்பாளர் ராம் லக்ஷ்மணன் இசையில் பெரும்பாலான பாடல்களை எஸ் பி பாலசுப்ரமணியம் மற்றும் லதா மங்கேஷ்கர் பாடியுள்ளனர். ஒரு சண்டை காட்சி கூட இல்லாத இந்த திரைப்படத்தில் நேர்த்தியான கதையமைப்பும் பாடல்களும் குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றிக்கு காரணமாக அமைந்தது. இதில் இன்னும் ஒரு சுவாரஸ்யம் என்னவென்றால், Hum Aapke Hain Koun படத்தின் நாயகனாக நடிக்க முதலில் அமீர்கானிடம் பேச்சுவார்த்தை நடந்துள்ளது. ஆனால் அவர் நடிக்க மறுக்கவே அந்த வாய்ப்பு Salman கானுக்கு கிடைத்தது. Hum Aapke Hain Koun படத்தின் இந்த இருநூறு கோடி வசூல் சாதனையை சுமார் பதினைந்து வருடங்கள் கடந்து அமீர்கான் நடிப்பில் வெளியான த்ரீ இடியட்ஸ் முன்னூறு கோடி ரூபாய் வசூல் செய்து முறியடித்தது. Hum Aapke Hain Koun தமிழில் நான் உங்களுக்கு யாராம் என்னும் தலைப்பில் சுமார் ஆறு கோடி செலவில் வெளியானது குறிப்பிடத்தக்கது.